இன்றைக்கு சீமான் அவர்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளர் கள் இறக்கி சந்தைப்படுத்துகின்றார். தமிழ்நாடு அரசு அவர் மீது தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் யார் குற்றவாளி? அரசியல் அமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தி கள் இறக்கிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் குற்றவாளியா? இல்லை தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி அவர் மீது நடவடிக்கை எடுக்கும் தமிழ்நாடு அரசு குற்றவாளியா? அரசுதான் குற்றவாளி. The government of Tamil Nadu is the accused person, not the toddy tapper. இந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் விளைவுகள் விபரீதமாக இருக்கும். அது வரும் 2026 தேர்தலில் எதிரொலிக்கும். அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்.
கள் எங்கள் உணவு, கள் எங்கள் உரிமை. இன்றைக்கு இந்த மண்ணில் கள் இறக்கணும்னு அந்த தைரியமா வரக்கூடியது அண்ணன் சீமான் அவர்கள் தான். காரணம் என்னன்னா, பனை மரமும் இறாலும் இருந்தா ஒரு நாட்டையே காப்பாற்ற முடியும்னு தலைவர் சொன்னார். இப்ப இன்றைக்கு இப்படிப்பட்ட ஆரோக்கியமான உணவை நம்ம வந்து மக்களுக்கு கொடுக்கறதுக்கு தைரியமா ஒருத்தர் முன் வராருன்னா அது அண்ணன் சீமான் அவர்கள் தான் தம்பி. இன்னைக்கு சாராய கடைகள் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. ஆனா அது முழுக்க முழுக்க வந்து அது வந்து கொலை செய்யறதுக்கு சமம். ஆனா மக்களுக்கு ஆரோக்கியமான உணவு கிடைக்கணும்னு இன்னைக்கு மருந்தே இல்லாமல் ஒரு உணவு கிடைக்குது அப்படின்னா பனை மரத்திலிருந்து வரக்கூடிய அத்தனை உணவுகளும் இப்ப இங்க வர்றது அது வந்து பெருமையா இருக்கு. நம்ம இப்படிப்பட்ட ஒரு தலைமையில நம்ம எங்க படைத்தளபதிகளா இருக்கோங்கிறது அதை விட பெருமையா இருக்கு. அதனாலதான் நாங்க அண்ணனோட வருகைக்காக காத்துட்டு இருக்கோங்க.
கள் இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. மேலும் இது உலகளாவிய நடைமுறையும் ஆகும். இவற்றை முன்னிறுத்தி இன்று 15ஆம் தேதி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் பனை ஏறி பனையிலே இருந்து அரசியலமைப்பு சட்டப்படி முன்னிறுத்தி கள்ளை இறக்கவிருக்கின்றார். தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி அவர் மீது நடவடிக்கை எடுத்தால் யார் குற்றவாளி? அரசியலமைப்பு சட்டத்தை முன் இருத்தி கள் இறக்கிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் குற்றவாளியா? அவர் மீது தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும் அரசு குற்றவாளியா? அரசுதான் குற்றவாளி. கள் இறக்கி சந்தைப்படுத்தும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அல்ல. தமிழ்நாடு அரசை பார்த்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அரசியலமைப்பு சட்டப்படி கள் இறக்கி சந்தைப்படுத்துகின்றார், நீங்கள் தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி அவர் மீது நடவடிக்கை எடுக்கின்றீர்கள். அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? It is purely question of law as to the interpretation of the Indian Constitution. ஆகவே அரசு நடவடிக்கை எடுத்தால் விளைவுகள் விபரீதமாகும், அதற்கு ஒரு தீர்வும் ஏற்படும். இந்த அரசு அப்புறப்படுத்தக்கூடாது, நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி எடுத்தால் ஒரு முடிவு கிடைக்கும்.
மருத்துவர், புதிய தமிழகத்தினுடைய தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய மகன் மருத்துவர் ஷியாம் கிருஷ்ணசாமி போன்றவர்களுக்கு கள் பற்றிய புரிதல் இல்லை. கள்ளை ஒரு கொடிய விஷம் என சித்தரிக்கின்றார். மற்ற மதுக்களை விட அவை மோசமானவை என குறிப்பிடுகின்றார். பொதுவெளியில் கள்ளை இறக்குவதும் பருகுவதும் சட்டப்படி குற்றம் என்கின்றார். அவர் மருத்துவரா என்ற ஐயப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும். இந்த குறள் அவருக்கும் அவருடைய மகனுக்கும் பொருந்துவதாக இருக்கின்றது. புறங்கூறி பொய்யை சொல்லி பிழைப்பு நடத்துவதை விட இறப்பது 1000 மடங்கு மேல் என வள்ளுவர் பதிவு செய்கின்றார். கிருஷ்ணசாமி அவர்கள் வரட்டும் வாதத்திற்கு. ஏன் முதுகிலே குத்துகின்றார்? கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் மதுதான். இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் கள்ளை விட நல்லவை. கள்ளியக்கம் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளில் நியாயமே இல்லை என புதிய தமிழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் இளைஞரணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மருத்துவர் ஷியாம் கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் ஐயப்பாடு இருந்தால் வந்து வாதிட்டு கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள்தான் என நிரூபிக்க வேண்டும். அதை விடுத்து முதுகிலே குத்துகின்ற செயல் ஒரு கோழைத்தனமான செயலாகும். நாங்கள் பல ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள்தான் என்ற நிலைப்பாட்டை கொண்டிருந்தால் வாருங்கள் வாதத்திற்கு, வாங்கிக் கொள்ளுங்கள் 10 கோடி ரூபாய் பரிசை. மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு பல கடிதங்கள் எழுதிவிட்டோம். எந்த ஒரு கடிதத்துக்கும் இதுவரை பதில் எழுதவே இல்லை. கள் விடுதலையில் உங்களுக்கு உடன்பாடா முரண்பாடா? உடன்பாடு என்றால் வரவேற்கின்றோம், முரண்பாடு என்றால் வாதத்துக்கு அழைக்கின்றோம். இரண்டுக்கும் நாங்கள் தயாராக இல்லை என்றால் எதற்காக உங்களுக்கு கட்சி, எதற்காக கட்சியில் பொறுப்பு என்ற கேள்விகளை கேட்கின்றோம். இதற்கு அவராலும் எவராலும் பதில் சொல்ல முடியாது. இதுவரை இவர்கள் மீனுக்கு வாலையும் பாம்புக்கு தலையையும் காட்டிக் கொண்டிருந்தார்கள். அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய ஒரு நேரம் வந்துவிட்டது. தமிழ்நாடு ஒரு விளைநிலம், இவர்களுடைய வேட்டைக்காடு அல்ல என்பதை உறுதி செய்ய வேண்டிய காலம் வந்துவிட்டது. வரும் 2026 தேர்தல் வெற்றி தோல்வியை கள் தடை நிர்ணயம் செய்யும். பலருக்கு ஐயப்பாடு இருக்கலாம். பல ஆண்டுகளுக்கு முன்பு வெங்காய விலை உச்சத்திலே இருந்தது. அப்போது 4 மாநிலங்களில் தேர்தல் நடந்தது. அந்த வெங்காய விலையேற்றம் தேர்தல் வெற்றி தோல்வியை மாற்றி அமைத்தது. அதை போல இந்த கள் தடை வரும் 2026 தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும் சக்தியாக இருக்கும், இருந்தே தீரும்.
ஐயா, இந்த மாநிலங்கள்ல கிடையாது. தமிழ்நாட்டுல மட்டும் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
உலக அளவில் 108 நாடுகளில் பனை தென்னை மரங்கள் இருக்கின்றன. எந்த ஒரு நாட்டிலும் கள் இறக்கவும் பருகவும் தடை இல்லை. எந்த ஒரு மாநிலத்திலும் எந்த ஒரு நாட்டிலும் அரசாங்கம் மதுக்களை விற்கவில்லை. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் அமைச்சர்களில் பல பேர் சாராயம் காய்ச்சி கொண்டிருக்கின்றார்கள். கள்ளுக்கு வைத்திருக்கும் தடையை நீக்கினால் அவர்களுடைய வணிகம் குறையும், பாதிக்கும் என்பதால் இவர்கள் இந்த தடையை விதித்து ஒரு வேட்டைக்காடாக்கி கொண்டிருக்கின்றார்கள் தமிழ்நாட்டை. தமிழ்நாட்டு மக்கள் செம்மறியாடுகளாக இருக்கின்ற வரை ஆட்சியாளர்கள் ஓநாய்களாகத்தான் இருப்பார்கள் என்பதற்கு இந்த கள் தடை ஏற்ற சான்று. ஆகவேதான் தமிழ்நாட்டிலே தடை இருக்கின்றது. 1/1/87 கள்ளுக்கு தடை விதித்தார்கள். அப்போது தகவல் உரிமை சட்டப்படி எங்களுக்கு சொல்லி இருக்கும் காரணம், பனைகளிலே இருந்து இறக்கக்கூடிய கள்ளில் போதை குறைவு, போதை கூடுதலாக வர வேண்டும் என்பதற்காக குளோரல் ஹைட்ரேட் என்ற வேதிப்பொருளை கலந்து விற்றார்கள். நம்பி குடித்தவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். ஒவ்வொரு பனை மரமும் ஒரு உற்பத்தி சாலை என்கின்ற காரணத்தால் அரசால் கண்காணிக்க முடியவில்லை, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. டாஸ்மாக்கு 9 நபர்கள் மதுக்களை தயாரித்து கொடுக்கின்றார்கள். 9 நபர்களாக இருக்கின்ற காரணத்தால் கண்காணிக்க முடிகின்றது, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடிகின்றது. ஆகவே 1/1/87 தமிழ்நாட்டில் கள் இறக்கவும் பருகவும் தடை. இதுதான் தடைக்கு சொல்லப்பட்ட காரணம். இந்த காரணம் ஒரு கண்டுபிடிக்கப்பட்ட காரணம், கண்டுபிடிக்கப்பட்ட காரணம். அன்று எடுத்தது கொள்கை முடிவு அல்ல, ஒரு கொள்ளை முடிவு. கொள்கை முடிவு என்றால் என்ன? பொருள் விளக்கம் தேவை. வெட்டு 1 துண்டு 2. Consumption or prohibition, that is the policy matter of the government. மதுவா மதுவிலக்கா, மதுவா மதுவிலக்கா, மது என்ற நிலைப்பாட்டுக்கு வந்து விட்டீர்கள். ஏன் கள்ளுக்கு தடை? கள்ளில் கலப்படம் செய்தார்கள், கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை, ஆகவே தடை. பக்கத்துல பாண்டியில, கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கல்லுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாவோனால் ஏன் அந்த முதல்வர் நாற்காலியில் அமர்ந்திருக்க வேண்டும்? இறங்குங்கள் கீழே. இதையல்லவா ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தவர் கேட்டிருக்க வேண்டும், சட்டப்பேரவை உறுப்பினர் பதிவு செய்திருக்க வேண்டும். மாறாக கள்ளுக்கு அனுமதி கொடுங்கள், கல்கடையை திறங்கள். இவை இரண்டுமே புரிதலின்மையினுடைய வெளிப்பாடுகள், அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானவை. எதற்காக தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்க வேண்டும்? 1950 ஜனவரி 26 அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி தமிழ்நாடு அரசு அநியாயமாக அந்த உரிமையை பறித்து கொண்டது.